ஓம் சாந்தி. பௌதிக சரீரமும் உள்ளது, பௌதிக சரீரத்துக்கு அப்பாற்பட்ட சக்தியாகிய ஆன்மாவும் உள்ளது. ஆன்மாவை ஈடேற்றுகின்ற போது அளவுக்கு அதிகமான பெறுபேறுகளை எனக்குள் உணர முடியும். ஆனால் சரீரம் சார்ந்து எதையாவது நான் ஈடேற்ற முற்பட்டேனாக இருந்தால் ஒரு துறையில் வெற்றி கிட்டும், ஆனால் அதற்கு உத்தரவாதம் இல்லை. இதனால் தான் நாங்கள் எங்களுடைய உண்மையான நிலையை இனங்கண்டு ஆன்மாவை ஈடேற்றுவதில் நாங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும். பாபாவும் அசரீரியானவர், ஆன்மாக்களும் அசரீரியானவர்கள். அதாவது இந்த ஊனக்கண்ணுக்கு புலப்படாதவர்கள். அசரீரியானவரால் தான் அசரீரியான ஆத்மாக்களுக்கு கற்பிக்க முடியும். இதுதான் நியதி. சரீர ரீதியாக நாங்கள் எதையாவது தேடினோம் அல்லது இறைவனை அணுகினோமாக இருந்தால் அது வேண்டுதல் பக்தியாக அமைந்துவிடும். பக்தி மூலம் பெறுகின்ற பெறுவேறு எந்த சூழ்நிலைக்கும் ஈடு கொடுப்பதாக அமையாது. ஆனால் ஆன்மா ரீதியாக பெறுபேறை பெறுகின்ற போது அது எந்த சூழ்நிலைகளுக்கும் ஈடு கொடுப்பதாக அமையும். ஆகவே சரீரம் சார்ந்து எங்களை ஈடேற்றுவதற்கு பதிலாக அசரீரியான ஆத்மாவை ஈடேற்றுவதற்கு நாங்கள் முயற்சித்தால் அளவு கடந்த சந்தோஷத்தை பெற முடியும். அதைத்தான் இன்று பாபா முரளியில் சொல்லுகிறார். ஆகவே ஆன்மாவின் நிலை எந்த அளவுக்குள்ளதோ அதை பொறுத்து என்னுடைய சரீரத்தின் நிலையும் தீர்மானிக்கப்படும். சரீரம் பௌதிகமாக சுவையினமுற்றிருந்தாலும் ஆன்மாவின் நிலை உயர்வாக இருந்தால் என்னால் அளவு கடந்த பெறுபேறை உணர முடியும். இதனால் தான் சொல்லப்படுகிறது, நாங்கள் இந்த உலகத்தில் பௌதிகமான பெறுபேறுகளை தேடினோமாக இருந்தால் அது ஒருபோதுமே முற்றுப்பெறாது. என்றால் ஆன்மாவுக்கு தேவை பௌதிகத்துக்கு அப்பாற்பட்டது. அவை பௌதிகத்துக்கு அப்பாற்பட்டவரிடமிருந்து அந்த பெறுபேறுகளை பெற வேண்டும்.
பௌதிகத்துக்கு அப்பாற்பட்ட பெறுபேறுகளை நாங்கள் பெறுகின்ற போது அங்கே மாயையின் இடையூறோ தடைகளோ எதுவுமே இல்லை. ஆனால் உடல் சார்ந்த பெறுபேறுகளை தேடுகின்ற போது அங்கே பல மாயையின் தடைகளும் இடையூறுகளும் உண்டு. எந்த விதத்தில் நாங்கள் சிந்தித்து பார்த்தாலும் அசரீரியானவர் என்பதை உணர்கின்ற போது என்னால் ஆன்மீக கல்வியை சுலபமாக கற்க முடியும். அதன் மூலம் எந்த சூழலுக்கும் ஈடு கொடுக்கின்ற பெறுபேறுகளை பெற முடியும். ஆகவே இன்றைய நாளில் என்னுடைய ஆன்மாவை ஈடேற்றுவதில் நான் அதிக கவனம் செலுத்த வேண்டும். அதனால் தான் இன்றைய முரளியில் பாபா சொல்லுகிறார், அசரீரியானவரால் தான் அசரீரியான ஆத்மாக்களாகி எங்களுக்கு கற்பிக்க முடியும். இதில் தான் எங்களுக்கு அளவு கடந்த சந்தோஷம் உள்ளது. அதே நேரம் இதில் மாயையின் தலையீடும் இல்லை என்று பாபா சொல்லுகிறார். ஓம் சாந்தி.